இந்த ரமதான் எம்முடைய வாழ்வை முழுவதுமான உயர்த்துவதற்கான மாதமாக அமைய வேண்டும் என்றால் மூன்று கேள்விகளோடு இந்த உரையில் நான் தொடர்கிறேன். முதல் கேள்வி, இப்போது மரணித்தால் நான் சொர்க்கம் செல்வேன் என்று யாராவது சொல்ல முடியுமா? என்னிடத்திலே அமல் இருக்கிறது, நான் நல்ல அமல்களை செய்திருக்கிறேன், இப்ப மரணிச்சா எனக்கு சொர்க்கம் சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? ஆனால் எம்மை அறியாமலேயே அந்த எண்ணம் எமக்குள் இருக்கிறது. படித்தானே, நான் மரணமாக போகிறேன் என்று தெரிந்தால் சொர்க்கம் கிடைக்குமா என்று ஏங்குவானவன் என் அமலோடு. ஆனால் எந்த பயமும் எந்த நினைவும் இல்லாமல் எம்முடைய நாள் சென்று கொண்டிருக்கிறது என்றால் இன்னைக்கு மௌத்தானா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய வாசல்ல இருப்பேன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஃபஜ்ர் கூட தொழுது இருக்க மாட்டோம் ஜமாத்தோட. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எத்துணை பேர் சொல்ல முடியும்? அப்படி எண்ணினால் நீங்கள் மரணத்தை கேளுங்கள். நீங்கள் அல்லாஹுவை சந்திக்க விரும்பினால் அல்லாஹ் உங்களை சந்திக்க விரும்புவான். மரணத்தை எதிர்பாருங்கள். அதற்கு மேல் என்ன இருக்க முடியும் துன்யாவில்? சொர்க்கம் எமக்கு கிடைக்கும் என்ற உறுதி கிடைத்து விட்டால், அந்த நம்பிக்கை உங்களிடையே வந்துவிட்டால் அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்திலே நுழைவதற்கு வாய்ப்பளிப்பான், இந்த அமல்கள் என்னிடத்திலே இருக்கிறது, அதில் அல்லாஹ் அருள் செய்வான் என்ற நம்பிக்கை இருந்தால் கேளுங்கள். யாரும் கேட்க மாட்டோம். அவ்வளவு பாவங்கள் இருக்கிறது, அவ்வளவு குற்றங்கள் இருக்கிறது, இன்னும் தௌபா செய்யப்படக்கூடிய பாவங்கள் இன்னும் ஏராளம் எம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எம்மிடத்திலே எதுவும் இல்லை கண்ணியத்துக்குரியவர்களை, முதலில் அதை உணருங்கள். எம்மிடத்திலே எதுவும் கிடையாது. நாம் தொழுகிற தொழுகைகளோ, நாம் வைத்த நோன்புகளோ, நாம் வைக்கின்ற கொடுக்கின்ற சதக்காக்களோ, நாம் செய்கின்ற தாவா பணியோ, ரசூலுல்லாஹுடைய தாவா பணிக்கும் சஹாபாக்களுடைய அந்த அழைப்பு பணிக்கும் அவர்களுடைய உழைப்புக்கும் சமமா? சமமா? அந்த கூட்டத்தில் இருந்தவர்களை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பார்த்து சொன்னார்கள். மக்கள் எல்லோரும் அவரை சொர்க்கவாதி என்று சொன்ன பொழுது அவர் நரகவாதி என்று. உஸ்மான் இப்னு மத்ஊன் மரண படுக்கையில் இருந்து மரணிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தை சந்திப்பதற்காக வருகிறார்கள். உம்முல் ஆலா ரலியல்லாஹு அன்ஹா அன்சாரியா ரசூலுல்லாஹ்வுடைய வருகையை பார்த்தவுடன் சொன்னார், உஸ்மான், உன்னை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உம்முல் ஆலா, இந்த உஸ்மானை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் என்று உனக்கு எப்படி தெரியும்? யா ரசூலுல்லாஹ், என்ன சொல்லுவது? ஆதரவு வைக்கிறேன் என்று சொல்லுங்கள். வல்லாஹி அன ரசூலுல்லாஹ் மா யுஃஅலு பி வலா பிக்கும். நான் அல்லாஹ்வுடைய ரசூல், எனக்கும் உங்களுக்கும் என்ன நிலைமை என்று எனக்கு தெரியாது. சொன்னது யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது கேள்வி, இந்த நிலையில் நான் நிற்கிறேன், மணி என்ன?
ஏழு முப்பத்தி அஞ்சு எத்தனை நொடி? ஏழு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு நொடி. இந்த நொடியில், இந்த நிமிடத்தில் நான் இருக்கிறேன். இந்த நிலையில் நான் இருக்கும் பொழுது என் ரப்பு என்னோடு சந்தோஷத்தோடு இருக்கிறானா? என்னைக்காவது கேட்டிருக்குமா இந்த கேள்வியை? என் ரப்பு என்னோடு மகிழ்ச்சியோடு இருக்கும் நிலையில் தான் இந்த நிமிடத்தில் நான் வாழ்கிறேனா? என் வீட்டில் என் மனைவி என்னோட கோவப்பட்டா, என்னுடைய பிள்ளைகள் கோவப்பட்டு விட்டால் எப்படி அவர்களை சமாதானப்படுத்துவது, எப்படி அவர்களை திருப்தி அடைய செய்வது என்று நான் ஒரு திட்டம் தீட்டுகிறேன். அப்படியா இல்லையா? என்னுடைய நண்பன் என் மீது கோவப்பட்டு விட்டால் இரண்டு நாள் போகக்கூடாது, எப்படியாவது அவனை சமாதானப்படுத்தி என்னோடு அவன் பேசணும், மறுபடியும் அந்த மகிழ்ச்சியை ரெண்டு பேரும் பரிமாறணும் நினைக்கிறோம். ஆனால் ஏன் அல்லாஹுவை மறந்தோம்? அல்லாஹ் என் மீது மகிழ்ச்சியான நிலைமையில் தான் இந்த பூமியில் நான் வாழ்கிறேனா? இந்த நிலையில் என் மரணம் என்னை சந்தித்தால் அல்லாஹ் என்னை பொருந்திய நிலையில் தான் என்னை ஏற்றுக்கொள்வானா? துணை பேருக்கு தெரியும். யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா. சுப்ஹானல்லாஹ், என்ன அழைப்பு அது! இந்த அழைப்போடு தான் மலக்குல் மௌத் என்னை அழைப்பாரா? யார் உறுதி கொடுக்க முடியும்? அவ்வளவு பாவங்கள் இருக்கிறது எம்மிடத்தில், அவ்வளவு குற்றங்கள் இருக்கிறது. அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய காரியத்தை இன்னும் நாம் தொடங்கவே இல்லை. அதற்குள் எங்கே அல்லாஹ்வின் திருப்தி அடைவது? மூன்றாவது கேள்வி, இந்த ஹதீஸ் ஞாபகம் இருக்கிறதா நமக்கு? மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. எல்லாருக்கும் அர்த்தம் தெரியும், சொல்லுங்க. யாருடைய இறுதி பேச்சாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைகிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார். என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? இந்த கலிமாவோடு மரணிப்பதற்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பளிப்பானா? இது முடியாது. இதற்கென்று நீங்கள் ஒரு பிராக்டிஸ் செய்து இதற்கென்று தயாரித்தெல்லாம் முடியாது. இன்று ஏற்படக்கூடிய மரணங்கள் இதற்கெல்லாம் வழி கொடுக்குமா என்று கூட தெரியாது. திடீர் மரணங்கள் எத்துணை கேள்விப்படுகிறோம். முன்னால் காலம் இருந்தது, அவர் சொல்லிவிட்டு செல்லுவார். இப்போதெல்லாம் மரணம் என்பது எப்போது வருகிறது, யாருக்கு வருகிறது, எப்படி வருகிறது என்று யாரும் சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு கழிவறையை அடைத்து கழிவறையை திறக்க திறப்பேன் என்று யாரும் உறுதி கொடுக்க முடியாது. அதான் வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழக்கூடிய நாம் இந்த ஹதீஸை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்துவோம். என் மரண தருவாய் இந்த கலிமாவோடு தான் முடியும் என்ற எண்ணம் எமக்கு இருக்கிறதா? ஆனால் யாருக்கு இருந்தது தெரியுமா?
இந்த துன்யாவுடைய ஆசை, துன்யாவுடைய மோகம், இந்த சூனியம் எம்மை மயக்கடித்து விட்டது. அந்த நினைவுகளை விட்டெல்லாம் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், இந்த துன்யாவுடைய சிஹர் சூனியம் என்பது, இந்த துன்யாவுடைய சூனியம் என்பது ஹாரூத் மாரூத் கற்றுக் கொடுக்க வந்த சூனியத்தை விட மோசமானது. அந்த சூனியம் யாரை பிரிக்க வந்தது? ஹாரூத் மாரூத்துடைய சூனியம் யாரை பிரிக்க வந்தது? கணவன் மனைவியை பிரிக்க வந்தது. ஆனால் இந்த துன்யாவுடைய சூனியம் அல்லாஹுவையும் அடியானையும் பிரிக்க வந்தது. பிரித்து வைத்திருக்கிறது பலரை. அல்லாஹுவை விட்டு தூரமாக்கி விட்டது, மார்க்கத்தை விட்டு தூரமாக்கி விட்டது. முஸ்லிம் சமூகம் இந்த உலகத்தோடு இருக்கக்கூடிய காரியங்கள், அல்லாஹு அக்பர், மோசமான நிகழ்வுகள், ஆடல்கள், பாடல்கள், கும்மாளம் என்று இந்த சமூகம் போடக்கூடிய அசிங்கமான காரியங்களை எல்லாம் பார்த்தால் முஹம்மது நபியின் சமூகமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? யோசித்து பாருங்கள். இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தான். ஆம், அதற்காகத்தான் இந்த உலகத்தில் பலர் வாழ்கிறார்கள். நேரம் கழிவதற்காக, விளையாட்டிற்காக, ஒரு வீணான காரியத்திற்காக எல்லோரும் ஓடுகிறார்கள். அதில் இந்த சமூகமும் சேர்ந்து ஓடுகிறது. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அல்லாஹ் அக்பர். நிலைமைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எமக்கு தெரியும் நாம் யார் என்று, உண்மையா இல்லையா? நான் யார் என்று எனக்கு தெரியும். என் மீது போடப்பட்டிருக்கும் இந்த ஆடை வேண்டுமானால் உங்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கலாம், ஆனால் என் நப்சு என்ன என்று எனக்கு தெரியும். அப்படியே இல்லையா? மக்கள் மதிப்பதெல்லாம் வெளித்தோற்றம் தான், ஆனால் உள்ளே என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹும் என நானும் அறிந்திருக்கிறேன் என் நப்சை. பலில் இன்சானு அலா நப்சிஹி, சூரத்துல் கியாமா, பலில் இன்சானு அலா நப்சிஹி பஸீரா வலவ் அல்கா மஆதீரா. அவனுக்கு தெரியும், மனிதன் அறிந்தவன் அவன் யார் என்பதை. சாக்கு போக்கு சொல்லலாம், காரணம் சொல்லலாம், நான் இப்படி அப்படி அதனால் இதனால். ஆனால் அவனுக்கு தெரியும் அவன் யார், ஏன் செய்தான், எதற்கு செய்தான், யாருக்கு முன்னாலே செய்தான் என எல்லாம் அவனுக்கு தெரியும். ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கை, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய தந்தை உமர் இப்னுல் கத்தாப் மரணிக்கக்கூடிய தருவாய், உமர் அவர்களுடைய மரணம் ஒரு கலீஃபாவின் மரணம், அமீருல் முஃமினீனுடைய மரணம்.
யாரை பார்த்து உமரே, நீ தெரு ஒரு தெருவிலே நடந்து சென்றால் ஷைத்தான் அடுத்த தெருவிலே ஓடிச் செல்கிறான் என்று யாரை பார்த்து சொன்னார்களோ அந்த உமருடைய மரணம் ரலியல்லாஹு அன். உமரே, உன்னுடைய மாளிகையை சொர்க்கத்திலே பார்த்தேன், அதில் நுழைய வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன், உன் ரோஷத்தை நினைத்து பார்த்தேன், உள்ளே சொல்ல உள்ளே செல்லாமல் வெளியே வந்து விட்டேன் என்று யாரை பார்த்து அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்களோ அந்த உமர் இப்னுல் கத்தாபுடைய மரணம். அல்லாஹு அக்பர். அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது அந்த உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுக்கு. மடியில் படுத்திருக்கிறார்கள், அப்துல்லா இப்னு உமருடைய மடியில், மகனுடைய மடியில். உமர் அவர்கள் சொன்னார்கள், மகனே, என்னுடைய தலையை பூமியிலே ஆக்கு, பூமியிலே ஆக்கு. மகன் கேட்டார்கள், தந்தையே, மடியில் இருந்தால் என்ன, பூமியில் இருந்தால் என்ன? சொன்னார்கள் உமர் அவர்கள், ஆக்கு மகனே. முகத்தை பூமியில் படிய வைத்தார்கள். ஒரு சில வார்த்தைகளை சொன்னார்கள். அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் சொல்லுகிறார்கள், என் தந்தை மரண நேரத்திலே சொன்னார், வைலி வ வைலு உம்மி இல்லம் யர்ஹம்னி ரப்பி, எனக்கும் என் தாய்க்கும் கேடு உண்டாகிவிடும் அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டவில்லை என்றால். இந்த நேரத்தில் யாரை அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான்? உமரையா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுக்கு இருந்த பயம், அவர்களுக்கு இருந்த அச்சம், நாமெல்லாம் எங்கே எம்மாத்திரம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி, எம்முடைய தாய். உர்வா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், காலை நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு, சூரியன் உதயமானதற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டை கடந்து சென்றேன். ஒரு ஆயத்தை ஓதிக் கொண்டிருந்தார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சூரத்து தூருடைய இருபத்தி ஏழாவது வசனம், ஃபமன்னல்லாஹு அலைனா வ வகானா அஸாபஸ் ஸமூம். இந்த ஆயத்துடைய அர்த்தம், அல்லாஹ் எமக்கு உதவி செய்தான். ஃபமன்னல்லாஹு அலைனா, அல்லாஹ் எமக்கு உதவி செய்திருக்கிறான், அருள் செய்திருக்கிறான். எம்மை அல்லாஹ் ஒரு மகத்தான, ஒரு பெரிய, ஒரு கொடிய வேதனையிலிருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாத்திருக்கிறான். இந்த அர்த்தம். இந்த வசனத்தை ஓதி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழுது கொண்டே இருக்கிறார்கள். நான் கடந்து சென்று விட்டேன். துஹாவுடைய நேரம் முடிவதற்கு சில நேரத்திற்கு முன்னால் மறுபடியும் அந்த வீட்டை கடந்து வந்தேன். இதே ஆயத்தை மீண்டும் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள் அழுதவர்களாக. அல்லாஹ் எமக்கு உதவி செய்தான், ஒரு கொடிய வேதனையிலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்தான், எம்மை பாதுகாத்தான் என்ற வசனத்தை ஓதி அழுது கொண்டே இருக்கிறார்கள். மறுமையின் பயம், வேதனையிலிருந்து பாதுகாக்கப்படக்கூடிய எண்ணம் அவர்களுடைய உள்ளத்தை ஆக்கிரமித்தது. நம்மை மாத்திரம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா ஹிலாஃபத்துடைய ஆட்சியில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை இந்த பூமியில் அமைத்தவர். உமர் அவர்களுடைய வம்சாவளியில் பிறந்தவர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய செல்வந்தர். அந்த ஹலீஃபா அவருடைய மனைவி சொல்லுகிறார்கள், ஃபாத்திமா, என்னுடைய கணவர் இந்த ஒரு வசனத்தை ஓதினால் நான் பயப்படுவேன், காலையில் எமக்கு ஹலீஃபா இருக்க மாட்டார் என்று. அந்த வசனத்தை ஓதி அழுவதை பார்த்தால் எங்களுக்கெல்லாம் பயம் வந்துவிடும். அந்த அழுகையை பார்த்து. என்ன வசனம் தெரியுமா? ஃபரீகுன் ஃபில் ஜன்னா வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர். ஒரு கூட்டம் சொர்க்கவாதி, சொர்க்கவாதிகள், இன்னொரு கூட்டம் நரகவாதிகள். அவ்வளவுதான். இந்த வசனத்தை ஓதி உமர் இப்னு அப்துல் அசீஸ் அழுது கொண்டே இருப்பார். என்னங்க இதுல இருக்கு? சொர்க்கம் விவரிக்கப்படுகிறதா? நரகம் விவரிக்கப்படுகிறதா? நரகத்துடைய தண்டனைகள் சொல்லப்படுகிறதா? வேதனைகள் சொல்லப்படுகிறதா? அந்த ஒரு வார்த்தை, நரகம் என்ற ஒரு வார்த்தை, வேதனை என்ற ஒரு வார்த்தை, இதை கேட்டால் போதும் அழுவார்கள். நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் இந்த உள்ளத்தை சுமந்து இந்த நேரத்திலே வாழ்ந்து கொண்டு இன்னும் நாம் நினைக்கிறோம் வாழ்வதற்கு இன்னும் காலம் இருக்கிறது, இப்போது மரணித்தால் கூட நிம்மதியோடு இருப்போம், இப்போது எப்படி சொகுசோடு நிம்மதியோடு அழகழகான ஆடைகளோடு வசிப்பிடங்களோடு மனைவி மக்களோடு வாழ்கிறோமோ அப்படியே சொர்க்கத்திலும் வாழ்வோம் என்று. இல்ல மஷா அல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள். மரணம் எமக்கு அவ்வளவு அருகாமையில் இருக்கிறது. அல்லாஹுவை நோக்கி திரும்ப வேண்டிய நேரம் இது, நிமிடம் இது. ரமதான் வரும் வரை எதிர்பார்ப்பது ஒரு முஃமினுடைய அழகல்ல. ரமதான் மாற்றத்திற்கான மாதம் அல்ல. முதலில் அதை அதை புரிய வேண்டும். ரமதான் வந்தால் தொழுது கொள்ளலாம், ரமதான் வந்தால் குர்ஆனை ஓதிவிடலாம், ரமதான் வந்தால் இபாதத்தில் போட்டியிடலாம், ரமதான் வந்தால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக பணி செய்யலாம் என்று ஒதுக்குவதற்கு உள்ள மாதம் அல்ல ரமதான். ரமதான் இபாதத்தை அதிகரிப்பதற்குரிய மாதம், இபாதத்தை தொடங்குவதற்குரிய மாதம் அல்ல. தொடங்க வேண்டும் என்று நினைத்தால் எத்துணை ரமதான் வந்தாலும் யாரும் தொடங்க முடியாது. முதல் ரமதான் கழியட்டும் நினைப்பாரு, அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு, அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு, இருபத்தி ஏழு வரட்டும் நினைப்பாரு, ரமதான் போயிடும். உண்மையா இல்லையா? ரமதானுக்கு முன்னால் யார் தன்னை சீரமைத்தானோ அவன்தான் ரமதானிலும் சீரானவனாக இருப்பான். ரமதானுக்கு முன்னால் ஃபஜ்ரை ஜமாஅத்தோடு தொழுதவன் தான் ரமதானிலும் ஃபஜ்ரை ஜமாஅத்தோடு தொழுவான்.
ரமதானுக்கு முன்னால் குர்ஆனை ஓதுவதில் இன்பம் கண்டவன் தான் ரமதானில் போட்டியிட்டு குர்ஆனை அதிகமாக ஓதுவான். இல்லைன்னா ஒரு பக்கத்தை ஓதுனாலே வாய் வலிக்க ஆரம்பிச்சிடும், திகட்ட ஆரம்பிச்சிடும், போதும் மூதி வச்சுட்டு போயிடுவாரு. கண்ணியத்துக்குரியவர்களே, நிலைமைகளை சீரமைக்க வேண்டும். ஒத்தூபு இலல்லாஹ், அல்லாஹுவை நோக்கி நாம் எல்லோரும் திரும்பியாக வேண்டும். யாரும் விதிவிலக்கு கிடையாது, யாரும் விதிவிலக்கு கிடையாது. எல்லோரும் அல்லாஹுவை நோக்கி திரும்பியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஒவ்வொரு நாளும் எத்துணை முறை, நூறு முறை அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறேன். நம்ம செஞ்சிருக்கோமா? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபி நூறு முறை அல்லாஹுவை நோக்கி திரும்புகிறார். நம்ம எந்த நினைவில் வாழ்கிறோம் அதை நமக்கு புரியல. எதை நோக்கி செல்லுகிறோம் எதுவும் புரியல. வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இல்லை, ஒரு குறிக்கோள் இல்லை, ஒரு நோக்கம் இல்லை, எதை சேகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்றால் அதற்கு பேர் மனித வாழ்க்கை அல்ல, மிருகத்தின் வாழ்க்கை அது. அவர்களை எல்லா கல் அன்ஆம் பல் ஹும் அபல், அதை விடவும் கீழானவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் அவர்களை. அந்த வாழ்க்கை அல்ல ஒரு முஃமினுடைய வாழ்க்கை. ஒரு முஃமினுடைய வாழ்க்கை வீரத்தோடு, தேடலோடு, எதிர்பார்ப்புகளோடு, மறுமையின் குறிக்கோளோடு, சொர்க்கத்தின் எண்ணத்தோடு, நரகத்தை பற்றிய பயத்தோடு கழியப்பட வேண்டிய வாழ்க்கை இன்னைக்கு ஃபுல்லா இருக்கு துன்யால, ஃபுல்லா இருக்கு துன்யால. பிள்ளைகளை வளர்ப்பதும் அப்படித்தான், மனைவி மக்களை பயிற்சிப்பதும் அப்படித்தான். என ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர துன்யாவை நோக்கியே அமைந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் எம்மை சீரமைப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, வரப்போகின்ற இந்த ரமதான் எம்முடைய வாழ்வை முழுவதுமான உயர்த்துவதற்கான மாதமாக அமைய வேண்டும் என்றால் இந்த நிமிடத்தில் நாம் எம்மை சீரமைக்க வேண்டும். இந்த நிமிடத்தில் எம்மை நாம் சீரமைக்கவில்லை என்றால்